இப்படி தீக்ஷனா ஹாட்ரிக் விக்கெட் எடுத்து கூட sri lankaனால நியூசிலாந்தை வீழ்த்த முடியாம போயிடுச்சேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு நடந்த Sri Lanka versus New Zealand second O D I match வந்து இருந்துச்சுங்க. இந்த மேட்ச் வந்து இன்னைக்கு நடக்குமா நடக்காதானே சந்தேகமா போயிடுச்சுங்க. ஏன்னா டாஸ் கூட போட முடியாத அளவுக்கு பயங்கரமா மழை பெய்ய வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதனால இன்னைக்கு மேட்ச் ஐம்பது ஓவர்லாம் நடக்காதுப்பா, முப்பத்தி ஏழு ஓவர் தான் மேட்ச் அப்படின்னு ஓவர்ஸை வந்து லிமிட் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் நியூசிலாந்து தான் வந்து பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, sri lanka நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை தான் ஸ்டார்டிங்ல வந்து கொடுத்தாங்க. அசிதா பெர்னாண்டோ இருந்துகிட்டு வில்லங்கோட விக்கெட்டை ரொம்ப வேகமாவே எடுத்தாரு. சரி, இதுக்கப்புறம் அதே மாதிரி விக்கெட் எடுப்பாங்கன்னு நினைக்கும் போது அப்பதாங்க sri lanka கேமனா சாப்மேனும் ரச்சின் ரவீந்திராவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்களோட பார்ட்னர்ஷிப்பை அவ்வளோ ஈஸியா உடைக்கவே முடியாதுன்னு ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாங்க. அப்பதாங்க இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை உடச்சே ஆகணும்ப்பா, இல்லைன்னா sri lankaவுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைக்கும் போது அப்பதான் தீக்ஷனா வந்தாரு. எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் எப்படி விக்கெட் எடுக்கிறேன்னு பாருங்கன்னு ரொம்ப அழகா சாப்மேனை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் ஹசரங்கா வந்து நானும் என் பங்குக்கு விக்கெட் எடுப்பேன்ல அப்படின்னு ரச்சின் ரவீந்திராவோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா டாம் லதமும் உடனே வந்து ரன் அவுட் ஆயிட்டாரு. அப்பதான் டேரி மிச்சலும் பிலிப்ஸும் ஒரு சின்ன பார்ட்னர்ஷிப்பை போட்டு கொஞ்சம் இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பதான் இந்த இன்னிங்ஸை பில்ட் பண்ண நான் விட மாட்டேன்ப்பா அப்படின்னு ரொம்ப அழகா பிலிப்ஸோட விக்கெட்டை ஹசரங்கா வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் தாங்க தீக்ஷனா ஒரு சூப்பரான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. வந்த மனுஷன் ஒரே ஓவர்ல சாண்ட்னரோட விக்கெட்டு, நேதன் ஸ்மித்தோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் நான் அடுத்த ஓவர் வரைக்கும் போய் ஹேட்ரிக் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவரோட அடுத்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்ல ஹென்ரியோட விக்கெட்டை வந்து எடுத்து அசத்திட்டாருங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தாலும் ஆனா நியூசிலாந்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு ஓவர் முடிவுல இருநூத்தி ஐம்பத்தஞ்சு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு ஸ்கோரை சேஸ் பண்ண முடியாது அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. sri lanka ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. கண்டிப்பா இந்த மேட்சை வின் பண்ண முடியும் அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இந்த மேட்ச்ல நடந்ததே வேறங்க. sri lankaவுக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து அதிர்ச்சி ஏற்படுத்துற மாதிரி இருபத்தி ரெண்டு ரன்னுக்கே நாலு விக்கெட் வந்து போயிடுச்சு. பத்தும் நிசங்கா, குசால் மெண்டிஸ்ன்னு சொல்லி எல்லாருமே வர நடைக்கட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அவ்வளவுதான், இன்னைக்கு sri lankaவோட சோழி முடிய போகுது அப்படின்னு தான் நினைச்சோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, கமிண்டு மெண்டிஸ் இருந்துகிட்டு யார் அவுட் ஆனா என்னப்பா, நான் ஒத்தாளா நின்னு என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பேன் அப்படின்னு மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு வந்து அசத்துனாரு. ஆனா அவர் என்ன விளாண்டு என்ன பிரயோஜனங்க, அவருக்கு யாராவது ஒரு பேட்ஸ்மேன் வந்து சப்போர்ட் பண்ணணும். எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே சப்போர்ட் பண்ணவே இல்லை. மற்ற பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
இதனால ஒரு கட்டத்துல கமிண்டு மெண்டிஸும் வில்லியம் ஒரோர்கேவோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதனால sri lanka நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை நியூசிலாந்து நூத்தி பதிமூணு ரன் வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை நியூசிலாந்து வின் பண்ணது மூலமா ஓடிஐ சீரீஸே sri lankaவுக்கு எதிராக வந்து வின் பண்ணிட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நியூசிலாந்து போன மேட்சை வந்து வின் பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த மேட்சையும் வந்து வின் பண்ணி சீரீஸே வந்து கைப்பற்றிட்டாங்க. இப்ப sri lankaவை பொறுத்த வரைக்கும் ஒரு மோசமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் வரப்போற மேட்ச்லயாவது நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.